ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் எப்படி இருக்கு, நமது காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், அதிர்ஷ்ட நேரம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, வியாபாரம் எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் பொதுவான நமது ராசி பலன்கள் வாயிலாக டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த மறக்காம நீங்கள் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க நண்பர்களே. மேலும் நமது சேனலோடு எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் வேற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் வந்து நான் அனைத்து விதமான ராசிகளுக்கும் mesham முதல் meenam வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே வந்து கொடுத்துருக்கிறேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணிட்டு நீங்கள் உங்கள் ராசி பலன்களை கண்டிப்பாக தெரிஞ்சுக்க முடியும். மேலும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு இறைவனுடைய பரிபூர்ண அருளும் ஆசிலும் கிடைக்கணும் அப்படின்னா சித்தர்கள் வாக்கின்படி நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாதுங்க. மேலும் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ வேண்டும். இந்த இரண்டையும் ஃபாலோ பண்ணிட்டு இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெறும்படி கேட்டுக்கொண்டு இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களை போகிறதுக்கு முன்னாடி இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for ever friends. வாங்க இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி 2022ஆம் வருடங்க சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் 16ஆம் நாள். இன்றைய தினம் வருடத்தினுடைய கடைசி நாளுங்க. இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசிக்கு 12ஆம் இடத்தில் ராகு பகவானும் 11ஆம் இடத்தில் குருச்சந்திரன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. மாலை 4:34 பிறகு 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் இடம்பெயர்ந்து ராகுவுடன் வந்து ராசிக்கு 12ஆம் இடத்திற்கு நகர்ந்து வந்து இணைந்து கொள்கிறார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றங்கள் காத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்போ உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு உங்களுக்கு முன்னேற்றங்கள் அதிகரித்து காணப்படக்கூடிய யோகம் இருக்கு. அலுவலக பணியில் இருக்கிறவங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போனீங்க அப்படின்னா, கூட இருக்கக்கூடிய சக ஊழியர்களை அட்ஜஸ்ட் பண்ணி போனீங்கன்னா நீங்க சிறப்பான ஒரு நாளாக அன்னைக்கு அமையுங்க. பழைய நண்பர்களை நீங்க மீண்டும் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களது எண்ணங்கள் பிரகாசமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் சம்பந்தமான வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் மிக மிக சிறப்பான வகையில் உங்களுக்கு தகுந்த ஆலோசனைகள் தகுந்த நேரத்தில் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. ஆனாலும் நீங்கள் ஆடம்பரமான வாழ்க்கை முறையால் வீட்டில் கொஞ்சம் டென்ஷன் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதை தவிர்த்து விடுவது நல்லது நண்பர்களே. ஆடம்பரம் வேண்டாம். இன்றைய தினம் நைட் வந்து சீக்கிரமாக வீட்டுக்கு வர்றது உங்களுக்கு நல்ல பயன்களை தருவதாக அமையும் நண்பர்களே. மேலும் மற்றவங்களுக்காக அதிகமாக செலவு செய்வதை நீங்கள் தவிர்த்து விடுவது நல்லது. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் காதலருக்காக நீங்கள் கொஞ்சம் நேரம் ஒதுக்க முயற்சி செய்வீங்க. ஆனால் சில முக்கியமான வேலைகள் காரணமாக அப்படி நீங்கள் செய்ய முடியாமல் போகலாம். எனவே காதலருடன் உங்களுக்கு சின்ன மன வருத்தங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் திருமணமானவர்களுக்கு உங்களது வாழ்க்கை துணையானவர் வேறொருவர் நபருடன் நீங்கள் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சில தவறான எண்ணங்கள் தோன்றினாலும் அது பெரிய அளவில் பாதிப்பு இல்லை, அந்த எந்த விதமான தவறும் இல்லைங்கிறத நீங்க உணர்வீங்க.
இன்றைய தினம் உற்சாகமான நல்ல ஒரு சூழ்நிலை இன்றைய தினம் கண்டிப்பாக இருக்குங்க. ஆனால் தேவையில்லாத வேலைகளில் இன்னைக்கு ஈடுபட வேண்டாங்க. எந்த வேலைகள் உங்களுக்கு அவசியங்கிறத முறையாக வகைப்படுத்தி திட்டமிட்டு பிளான் பண்ணி நீங்கள் செயல்படுங்க. கண்டிப்பாக வெற்றிகரமான ஒரு நாளாக அன்னைக்கு அமையும். சில விஐபிகள் இன்றைய தினம் உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவாங்க. எனவே அவர்கள் துணையுடன், விஐபிகளுடைய துணையுடன் நீங்கள் உங்களது முக்கியமான சில காரியங்களை இன்றைய தினம் ஈட்டிக்கொள்ள முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் காலை நேரத்திலேயே உங்களுக்கு வெற்றி செய்திகள் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்கு. மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் வந்து சேரும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில் நீங்கள் அனைவரும் அனுசரித்து செல்வது மூலமாக, அன்பு காட்டுவதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக இன்றைய தினம் உற்சாகமான ஒரு நாளாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் டைம் டேபிள் ஒன்று தயார் பண்ணிக்கோங்க. நீங்கள் அதன் பிரகாரம் முக்கியமான வேலைகளை நீங்கள் தகுந்த நேரத்தில் எக்ஸிக்யூட் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு காரிய வெற்றிகள் இன்றைய தினம் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு அமைஞ்சிருக்க நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக ரெண்டு பெனிஃபிட்டுங்க. முதலாவது உங்களுக்கான பெனிஃபிட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நமது புதிய வீடியோக்கள் rasi palangal ஒரு வழிகாட்டியாக ஒரு நண்பனாக உங்களை தேடி வர்றதுக்கு, உங்கள் மொபைல் தேடி நமது rasi palangal தினமும் வரத்துக்கு நீங்கள் இப்போவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருந்தீங்கன்னா அது முடியும். மேலும் இதன் மூலமாக ரெண்டாவது எங்களுக்கு நல்ல பெனிஃபிட் என்னன்னா, எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் ஒரு என்கரேஜ் நீங்கள் கொடுக்கறது எங்களுக்கு கண்டிப்பாக மனமகிழ்ச்சியை தரும் நண்பர்களே. ஸோ அனைவருமே எங்களுக்கு என்கரேஜ் பண்ணுறதுக்காக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் வந்து பலன் பெறுவதாக இருந்தாலும் சரி, மறக்காமல் நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி பலன் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்திற்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்க்கும்பொழுது இன்றைய தினம் நீங்கள் சாண்டல் கலர், சந்தன நிறத்தை யூஸ் பண்ணலாங்க. உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையும். மேலும் நம்பர் 6 ஆறாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி நண்பர்களில் யாரெல்லாம் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் பணத்தை எப்படி நீங்க புதுசாக சம்பாதிக்கலாம் அப்படின்ட்டு நீங்க யோசிப்பீங்க. எப்படியெல்லாம் வந்து உங்களுடைய சேவிங்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்றதுக்கான பண வரவை வந்து எப்படி அதிகப்படுத்துறது அப்படின்ட்டு நீங்க அதிகமாக சிந்தனை செய்யக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு சாதகமான வாய்ப்புகள் உங்களது சிந்தனைகள் மூலமாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கண்டிப்பா யோசித்து நிதானித்து செயல்படுங்கள். நிறைய விஷயங்கள் இன்னைக்கு உங்களுக்கு சாதகமாகக்கூடிய வாய்ப்புகளை உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு ரொம்ப நாள் பிரச்சனைகள் உங்களுக்கு மனசு உறுத்திட்டு இருந்தது அப்படின்னா அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் இப்பொழுது தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. அரசியல் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்புகள் என்னவோ அதெல்லாம் பூர்த்தி ஆகிறதுனால ஒரு மன திருப்தியான நாளாக இன்றைய தினம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் யாரெல்லாம் மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ உங்களுக்கு பணம் சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்து வந்திருந்த சில பிரச்சனைகள்லாம் இப்போ தீருங்க. வரவு நிறைந்த நாளாக இன்றைய தினம் அமைப்பெறுதுங்க. பண வரவுகள் அதிகரிக்கும். மனசுல புதுவிதமான ஆசைகள் மற்றும் இலட்சியங்கள் உருவாகக்கூடிய யோகம் இருக்குங்க. கொடுக்கல் வாங்கல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலமாக நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களுக்கு தேடி வரும். மேலும் நீங்கள் லைக் பட்டன் அழுத்துறது மூலமாக எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக்கை நாங்கள் அடையிறதுக்கு அது உதவிகரமாக இருக்கும். மேலும் உங்களில் எத்தனை பேருக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருக்குங்கிறது ஒரு கணக்கு எடுக்கிறதும் அது உதவிகரமாக இருக்கும் நண்பர்களே. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாமல் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்களது கருத்துக்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு நீங்கள் தெரிவிங்க. அனைத்து கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.